Jinakanchi Sevadhala Committee நடத்தும் திரிலோக தர்ம தியானத்தின் மூன்றாம் கால சாமாயமான சந்தியாகால சாமாயிக நிகழ்வுகளுக்கு உங்கள் அனைவரையும் ஜினனின் தாழ் பணிந்து வருக வருக என்று வரவேற்கிறோம். இந்த மூன்றாம் கால சாமாயத்திலே ஆத்மனை ஆத்மனால் அறிய நாம் சங்கல்பபூர்வமாக இணைந்துள்ளோம். இந்த இணைவு மற்றும் தியாகம் நம்முள் அந்த மெய்ப்பொருளை காண துணை நிற்கும் என்ற உறுதிப்பாட்டோடு, நம்பிக்கையோடு, தன்னம்பிக்கை வளர்த்து நல்ல நம்பிக்கை பெற நல்ல நாம் முயற்சியை தொடர்வோம். தொடர் தொகுப்பாளரை இந்த நிகழ்வு நடத்தி தருமாறு அன்புடன் கேட்டு சுமதி அக்கா, தனி தொகுப்பாளர்.
சமயக் தர்ஷன் ஜி.
சமய தர்ஷனம் தான் இணையில அப்படிங்கிறதுனால இது பண்ணேன்.
அதுதான் இப்பதான் நானும் பார்த்தேன். நான் சாரி.
ஓகே.
சாரிங்க.
ஓகே. ஸோ தனித்தொகுப்பாளராக இணைந்துள்ள மேல் சித்தமரை பூரி மார்க்கெண்ட் திண்டிவனத்தில் வசிக்கும் திருமதி சுமதி பாஸ்கரன் அவர்களை இந்த நிகழ்வை தொகுத்தில் வழங்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். வாருங்கள் சகோதரி.
அழைத்தமைக்கு நன்றிங்க ஜி. ஜெய் ஜினேந்திரா. அனைவருக்கும் சமயக் தர்ஷனம். இந்த மாலை நேர சாமயத்திற்காக இணையத்து மூலம் இணைந்துள்ள அனைவரையும் வருக வருகவென ஜினனின் தாழ் பணிந்து அன்புடன் வரவேற்கிறேன். நமோ அரிஹந்தாணம், நமோ சித்தாணம், நமோ ஆயிரியாணம், நமோ உவத்யாயாணம், நமோ லோயே சவ்வசாஹூணம். பஞ்சபரமேசி பகவானுக்கு நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. அனந்தானந்த சித்தபரமேசி பகவானுக்கு நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. 64 தீர்த்தங்களுக்கும் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. முதல் நிகழ்வு தீபாரதி. இதனை வழங்கிட சோலை அருகாவூரில் வாசம் செய்யும் சகோதரி ஜெயஸ்ரீ விமல் அவர்களையும், நெல்லியாங்குளத்தை பூர்வீகமாக கொண்டு சென்னை பள்ளிக்கரணையில் வாசம் செய்யும் சகோதரி ராஜலட்சுமி பாலச்சந்தர் அவர்களையும் அன்புடன் வரவேற்கிறேன். வாருங்கள் சகோதரி, தீபாரதி.
விமலா, விமலா, விமலா கூட வருதாங்கக்கா.
சரிம்மா. மேற்கு மாம்பலத்தை பூர்வீகமாக கொண்டு ஆரணியை பூர்வீகமாக கொண்டு மேற்கு மாம்பலத்தில் வாசம் செய்யும் சகோதரி விமலா தேவி நேமராஜன் அவர்களையும் தீபாரதி பாட அன்புடன் அழைக்கிறேன். வாருங்கள் சகோதரி, மூன்று பேர்களும் தீபாரதி வழங்குங்கள்.
அழைத்தமைக்கு நன்றிங்கக்கா. லட்சுமி பாடு.
அழைத்தமைக்கு நன்றிங்கக்கா.
நன்றி.
பஞ்சபரமேஸ்வரி பகவானுக்கு நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. 1008 ஆதிநாத பகவானுக்கு நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. தீபாரதி. வீதராக பகவந்தா சகல குணவந்தா செய்குவேன் பக்தி உன் சந்நிதியில் கிடைக்கட்டும் முக்தி, உன் சந்நிதியில் கிடைக்கட்டும் முக்தி. பற்பல பிறவியில் திரிந்து வந்தேன், பன்னறிய இன்ப சுகம் அனுபவித்தேன். பிறவி பிணி வேண்டாம் என் பக்தி உன் சந்நிதியில் கிடைக்கட்டும் முக்தி, உன் சந்நிதியில் கிடைக்கட்டும் முக்தி.
பவ பவங்களில் செய்த பாவங்களை பட்டனவே போக்க அத்தாபங்களை பாடவே குணஸ்துதி ஏற்ற பக்தி உன் சந்நிதியில் கிடைக்கட்டும் முக்தி, உன் சந்நிதியில் கிடைக்கட்டும் முக்தி. தரிசன ஞானமொடு சாரித்திரமும் தந்திடும் அற்புதானந்த குணாதிகளும் நல் ஆரத்தி செய்வேன் அடைய விரக்தி உன் சந்நிதியில் கிடைக்கட்டும் முக்தி, உன் சந்நிதியில் கிடைக்கட்டும் முக்தி. சுபவீதராக ஜினம் குணம் படித்து ஸ்ரீ சமவசரணம் தரிசனம் நினைத்து சித்தமதில் காணவே மோக்ஷயுக்தி உன் சந்நிதியில் கிடைக்கட்டும் முக்தி, உன் சந்நிதியில் கிடைக்கட்டும் முக்தி. அனுதினம் ஆத்ம தியானமதை அனுவிரத நாள்வித தானமதை செய்யவே சேதன சின்மய சக்தி உன் சந்நிதியில் கிடைக்கட்டும் முக்தி, உன் சந்நிதியில் கிடைக்கட்டும் முக்தி. தினம் தினம் பாடம் படித்து வந்தேன், தீர்த்தனின் திருவடி துதித்து வந்தேன். என் மனதில் தோன்றவே நல்ல பக்தி உன் சந்நிதியில் கிடைக்கட்டும் முக்தி, உன் சந்நிதியில் கிடைக்கட்டும் முக்தி. வீதராக பகவந்தா சகல குணவந்தா செய்குவேன் பக்தி உன் சந்நிதியில் கிடைக்கட்டும் முக்தி, உன் சந்நிதியில் கிடைக்கட்டும் முக்தி. தொடருமா?
அக்கா நீங்க பாடுங்க ஜெயஸ்ரீகா. தீப ஆரத்தி. தீப ஆரத்தி, தீப ஆரத்தி, சீதரானையாவருக்கும் தீப ஆரத்தி. தீப ஆரத்தி, தீப ஆரத்தி, தீமை நீங்கி நன்மை ஓங்க தீப ஆரத்தி. ஆதிமூல சிறுசபருக்கு தீபாரதி, அருகதேவன் அஜித்தருக்கு தீப ஆரத்தி. சாதுவான சம்பவக்கு தீப ஆரத்தி, சாந்த நவீனந்தனுக்கு தீப ஆரத்தி. ஜோதி சுமதி நாதருக்கு தீப ஆரத்தி, சொன்ன பத்ம பிரபருக்கு தீப ஆரத்தி. நாதனான சுபாசருக்கு தீப ஆரத்தி, நன்மை நல்கும் சந்திரருக்கு தீப ஆரத்தி. தீப ஆரத்தி, தீப ஆரத்தி, தீர்த்தராணையாவருக்கும் தீப ஆரத்தி. வினை கடந்த புஷ்பருக்கு தீப ஆரத்தி, வெற்றியாள சீதளருக்கு தீப ஆரத்தி. குணமுயர்ந்த சேயருக்கு தீப ஆரத்தி, குரு வாசு புத்தருக்கு தீப ஆரத்தி.
மனமோர்ந்த விமலருக்கு தீபாரதி, மாசிலாத தீபாரதி, சின கலந்த தர்மருக்கு தீப ஆரதி, தீப ஆரதி, தீப ஆரதி, சீத்தரான யாவருக்கும் தீப ஆரதி. ஜின சாந்திநாத தீப ஆரதி, ஜின சாந்திநாதருக்கு தீப ஆரதி, அருளுரைத்த குந்துவுக்கு தீப ஆரதி, அறிவநாதருக்கு தீப ஆரதி, பொருளுரைத்த மல்லியர்க்கு தீப ஆரதி, புகழ் முனிசுதற்கு தீப ஆரதி, திருக்கொழுத்த ஸ்ரீநமிக்கு தீப ஆரதி, சிறப்புரைத்த நீமியாருக்கு தீப ஆரதி, அறமுரைத்த பாஸ்வருக்கு தீப ஆரதி, அகில மகா வீரருக்கு தீப ஆரதி, அகில மகாவீரருக்கு தீப ஆரதி, தீப ஆரதி, தீப ஆரதி, சீத்தரான யாவருக்கும் தீப ஆரதி, தீப ஆரதி, தீப ஆரதி, தீமை நீங்கி நன்மை ஓங்க தீப ஆரதி. வாய்ப்பளித்த ஜி அவர்களுக்கும் நேச சகோதரி அவர்களுக்கும் நன்றி.
வாய்ப்பளித்த ஜி அவர்களுக்கும், அழைத்த சுமதி அம்மா அவர்களுக்கும், குழுவில் அனைத்து பவியர்களுக்கும் சமயக் தரிசனம். ஜெய் ஜினேந்திரா.
தேசிய
அவங்க பல்லவா?
ஜெயஸ்ரீ பாடல.
இல்ல, இல்ல. இல்ல இல்ல, அவங்க ரெண்டு பேர் தான்.
பாடலைங்களா? ஓ, சரிம்மா.
டைம் ஆயிடும் அப்புறம்.
இல்ல, அவங்களும் சொல்லவே நான் அவங்க பாருங்க. தீபாரதி சிறப்பாக வழங்கிட்ட சகோதரி ராஜலட்சுமி விமலாதேவி அவர்களுக்கும் ராஜலட்சுமி பாலச்சந்தர் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி மலர்களை என் சார்பாகவும் குழுவின் சார்பாகவும் அளிக்கிறேன். அடுத்து லகு
நன்றி.
நன்றிப்பா. லகு சிராக பிரதிக்கிரமணம் இதனை வழங்கிட இறங்கு வரிசை இரட்டைப்படை என் ஊழியர்களை அன்புடன் அழைக்கிறேன். வாருங்கள் சகோதரிகளே. இரட்டைப்படை இறங்கு வரிசை.
நமோ அரகந்தானம். நமோ.
படிங்கக்கா, தமிழா படிங்க.
படிக்கட்டுங்களா?
படிங்கக்கா.
நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயுர்ஞானம், நமோ உவஜ்ஜாயானம், நமோ லோயே சவ்வசாகூனம்.
தரிசன ஸ்துதி. தரிசனம் தேவதேவஸ்ய தரிசனம் பாபநாசனம் தரிசனம் சொர்க்க சோபானம் தரிசனம் மோட்ச சாதனம். வந்தனம் தேவதேவஸ்ய வந்தனம் பாபநாசனம் வந்தனம் சொர்க்க சோபானம் வந்தனம் மோட்ச சாதனம். சாஷ்டாங்கம் தேவதேவஸ்ய சாஷ்டாங்கம் பாபநாசனம் சாஷ்டாங்கம் சொர்க்க சோபானம் சாஷ்டாங்கம் மோட்ச சாதனம். பிரதட்சணம் தேவதேவஸ்ய பிரதட்சணம் பாபநாசனம் பிரதட்சணம் சொர்க்க சோபானம் பிரதட்சணம் மோட்ச சாதனம். நிர்மலம் தேவதேவஸ்ய நிர்மலம் பாபநாசனம் நிர்மலம் சொர்க்க சோபானம் நிர்மலம் மோட்ச சாதனம். அர்ச்சனம் தேவதேவஸ்ய அர்ச்சனம் பாபநாசனம் அர்ச்சனம் சொர்க்க சோபானம் அர்ச்சனம் மோட்ச சாதனம். மங்களம் பகவன் அர்கன் மங்களம் பகவன் ஜினக மங்களம் பிரதமாச்சாரியோ மங்களம் ரிஷபேஸ்வரக. பூஜ்ய 105 ஸ்ரீ உபசமமதி மாதாஜி அவர்களுக்கு வந்தாமி வந்தாமி வந்தாமி. லகு ஸ்ராவக பிரதிக்கிரமணம். நமக சித்தேபியக நமக சித்தேபியக நமக சித்தேபியக. சிதானந்தைக ரூபாய ஜினாய பரமாத்மனே பரமாத்ம பிரகாஷாய நித்யம் சித்தாத்மனே நமக. நாங்கள் எப்போதும் உயர்ந்த சித்த நிலையை அடைந்த பரமாத்மாவை வணங்குகின்றோம். 8 கர்மத்தை வென்று பரமாத்ம இயல்பை அடைந்த பரமாத்ம தத்துவத்தை வெளிப்படுத்திய சித்த பகவானை வணங்குகின்றோம். கண்டினியூ பண்ணாங்களா?
அடுத்தவங்க படிக்கிறீங்க, அப்புறம் மீதி அதை படிக்கலாம். ராஜ் ஜெயஸ்ரீ படிக்குமா?
ஏ பிரபு, நாங்கள் இதுவரை 5 மித்யாத்துவம், 12 அவிரதம், 15 யோகம், 25 கஷாயங்கள் முதலான 57 ஆசிரமத்தின் மூலமும் இதனுள் அடங்கிய சம்ரம்பம், சமாரம்பம், ஆரம்பம், மனவசன காயத்தின் மூலம் செய்தல், செய்வித்தல், ஆமோதித்தல் மற்றும் குரோதம், மானம், மாயை, லோபம் மூலம் 108 வகை கர்ம ஆசிரமம் எப்போதும் நடைபெறுகிறது. மேலும் 3 தண்டங்கள் மனவசன காயம், 3 சல்லியங்கள் மாயை மித்யா நிதானம், 3 காரவங்கள் தற்பெருமை ரச ரித்தி சாதா, 3 மூடங்கள் தேவ மூடம், உலக மூடம், பாஷாண்டி மூடம், 4 வகை ஆர்த்த தியானம், இஷ்ட வியோகம், அனிஷ்ட சம்யோகம், பீடா சிந்தனை, நிதான பந்தம், 4 ரௌத்ர தியானம், இம்சானந்தம், ரிஷானந்தம், ஸ்தேயானந்தம், சம்ரக்ஷணானந்தம், 4 வீகதைகள், ஸ்திரீகதை, ராஜகதை, உணவு கதை, திருடுகதை. இவைகளில் நாங்கள் அனாதி காலமாக மித்யாத்த அஞ்ஞானம் மற்றும் மோகவசத்தினால் அதன் ரூபமாக எங்களை மாற்றினும் மாற்றிக்கொண்டு இருக்கிறோம் மற்றும் எதுவரை நல்லறிவு வரவில்லையோ அதுவரை மாற்றிக்கொண்டு இருப்போம். இந்த நிலையில் எங்களுக்கு இப்போது ஜினவாணி மற்றும் குரு தொடர்பின் மூலம் நற்பயன் கிடைத்துள்ளது. அதன் மூலம் மேலே கூறிய ஆசிரமத்தினால் ஏற்பட்ட எல்லா பாவமும் அழியட்டும் நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
ஹே பிரபு, நாங்கள் மித்யாத்த வசத்தினால் அஞ்ஞான நிலையில் மறதியின் மூலம் நித்திய நிகோதம் 7 லட்சம், இதர நிகோதம் 7 லட்சம், மண்ணுடலி 7 லட்சம், நீருடலி 7 லட்சம், நெருப்புடலி 7 லட்சம், வாயுடலி 7 லட்சம், தாவர உடலி 10 லட்சம், 2 இந்திரியம் 2 லட்சம், 3 இந்திரியம் 2 லட்சம், 4 இந்திரியம் 2 லட்சம், நரககதி 4 லட்சம், விலங்கு கதி 4 லட்சம், தேவகதி 4 லட்சம், மனிதகதி 14 லட்சம் முதலான 84 லட்சம் யோனி மற்றும் 199.5 லட்சம் கோடி குலத்தில் சூஷ்மம், பாதரம், பர்யாப்தம், நிர்வர்த்திய பர்யாப்தம், லப்தயா பர்யாப்தம் முதலான உயிர்களை துன்பப்படுத்தியதாலும் மற்றும் இவற்றின் மேல் ராகத்வேஷம் செய்ததாலும் வந்த பாபங்கள் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். சுகுணாக்கா.
படிக்கிறமா. ஹே பகவன், எங்களுக்கு விரதத்தில் உபவாசத்தில் அதிக்கிரமம் வேதிக்கிரமம் அதிசாரம் அனாச்சாரம் மூலம் பாபங்கள் வந்திருந்தால் எங்களுடைய அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். 5 ஸ்தாவரம் மற்றும் திரச உயிர்களுக்கு துன்பம் செய்திருந்தால், 7 வியசனம் கடைபிடித்திருந்தால், 7 பயம் 8 மதங்களின் மூலம் 8 மூல குணங்களில் அதிசாரம் செய்திருந்தால், 15 பிரமாத வசத்தினால் 12 விரதங்களின் 5 5 அதிசாரம் என மொத்தம் 60 அதிசாரங்களாலும் மற்றும் நீர் வடிக்கும் போதும் ஜீவானி உரிய இடத்தில் விடாத போதும் ஏற்பட்ட பாபங்களும் எங்களுடைய மற்ற எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம். நன்றிமா.
இன்னொரு பரா படிச்சிருங்க.
சரி. ஹே பகவான், எங்களுடைய ரௌத்ர பரிணாமம் மற்றும் கெட்ட சிந்தனையின் மூலம் நாங்கள் பேசும்போது, நடக்கும்போது, அசையும் போது, தூங்கும் போது, வழியில் தங்கும் போது, பூமியை கீழே பார்க்காமல் நடக்கும்போது எங்களுடைய மன வசன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் எந்தவித பாபங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அந்த எல்லா பாபங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
ஜி படிக்கிறீங்களா?
ஹே பகவன். ஜி படிக்கிறாங்களே கேளுங்க.
ஜி படிக்கிறீங்களா ஜி? சரி படிமா, கடைசியில படி.
ஹே பகவன், சூக்ஷ்மம் மற்றும் பாதரம் ஆகிய இரண்டு வித உயிர்கள் எங்கள் காலின் கீழே வரும்போதும், நாங்கள் உட்கார்ந்து எழுந்திருக்கும் போதும், நடக்கும் போதும், துடைப்பத்தால் பெருக்கி சுத்தம் செய்யும் போதும், சமையல் வேலை செய்யும் போதும், மற்ற பிற செயல்களின் போது அவ்வுயிர்களை துன்புறுத்தி இருந்தால், பயமுறுத்தி இருந்தால், மரணமடைய செய்திருந்தால், மனவச்சன காயத்தின் மூலம் தெரிந்தும் தெரியாமலும் ஏற்பட்ட இந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
இன்னொன்னு படிச்சிருமா.
நாங்கள் எல்லா ஜினேந்திர பகவானையும் வந்தனை செய்கிறோம். கடந்த கால 24 தீர்த்தங்கரர்கள், நிகழ்கால 24 தீர்த்தங்கரர்கள், எதிர்கால 24 தீர்த்தங்கரர்கள், விதேக கஷேத்திரத்தில் உள்ள 20 தீர்த்தங்கரர்கள், சித்த கஷேத்திரம், அதிசய கஷேத்திரம், கிருத்திம அகிருத்திம ஜினாலயங்களை வந்தனை செய்கின்றோம். முனிவர்கள், ஆரியகை, ஸ்ராவகர் மற்றும் பிரதிமாதாரி முதலான பவ்ய உயிர்களுக்கு நிந்தனை செய்திருந்தால், கடுமையான வசனத்தின் மூலம் மனத்துன்பம் கொடுத்திருந்தால், வினயம் செய்யாமல் இருந்திருந்தாலும் அதனால் ஏற்பட்ட எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கின்றோம்.
பிரபு, நாங்கள் நிர்மால்ய பொருட்களை பயன்படுத்தியிருந்தால், சாமாயத்தில் 32 வகையான குற்றம் ஏற்பட்டிருந்தால், கோவிலில் 5 இந்திரிய விஷயம் மற்றும் மனத்தின் மூலம் புலனின்ப விஷயத்தில் ஈடுபட்டிருந்தால், பகவான் பூஜையில் பிரமாதம் செய்திருந்தால் மற்றும் நாங்கள் ராகத்வேஷம் கொண்டதால் மானம் மாயை ஆகிய பரிணாமத்தினால் விளையாட்டில் கேலி கிண்டல், நாடக சாலையில் நாட்டியம், பாட்டு சபையில், சினிமாவில் மித்யா பரிணாமத்தின் மூலம் எங்களுக்கு பாபகர்ம பந்தம் ஏற்பட்டிருந்தால், ஏற்பட்ட பிறரை பற்றி கெட்ட சிந்தனை ஏற்பட்டிருந்தால் அந்த எல்லா பாவங்களும் அழியட்டும். நாங்கள் பச்சாதாபம் செய்கிறோம்.
இன்னொரு படம் சேர்த்து படிச்சிருங்க.
எல்லா உயிர்களிடமும் எங்களுடைய மைத்திரி, அதாவது நட்புணர்வு பாவனை எப்பொழுதும் இருக்கும். எல்லா உயிர்களும் எங்களை மன்னிக்கட்டும். நாங்களும் எல்லா உயிர்களையும் மன்னிக்கிறோம். கர்மங்கள் சயமாகும் வழியில் இருப்பதற்கு முயற்சி செய்வோம். எங்களுக்கு சமாதி மரணம் கிடைக்கட்டும். எந்த நிலையிலும் எங்களுடைய பரிணாமம் தூய்மையாக இருக்கட்டும். இதுவே எங்களுடைய வேண்டுகோளாகும்.
அம்சாக்கா.
அம்சா அப்பாண்டது.
அம்சாக்கா. படிங்கக்கா.
எதுவரை எங்களுடைய பிறவி சுழற்சி ஏ பகவான், எதுவரை எங்களுடைய பிறவி சுழற்சி விடுபடாதோ அதுவரை தங்களுடைய கர்ம
அக்கா, அதுக்கு முன்னாடி அக்கா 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 அதுக்கு முன்னாடி பதம் சேர்த்து படிங்க.
எப்போதும் ஆகம பயிற்சி.
எனக்கு எப்போதும் ஆகம பயிற்சியின் லாபம் கிடைக்கட்டும்.
சரி சரி. எங்களுக்கு எப்போதும் ஆகம பயிற்சியின் லாபம் கிடைக்கட்டும்.
55ஆம் பக்கம்.
நல்ல குணமுடையவரின் தொடர்பு கிடைக்கட்டும். பிறர் குற்றம் சொல்வதில் மௌனமாக இருப்போம். எங்களுடைய குற்றங்களை தியாகம் செய்வதற்கு பிராயச்சித்தம் எடுப்பதற்குமான பரிணாமம் எங்களுக்கு இருக்கட்டும். பிறருக்கு உதவி செய்யும் எண்ணம் கொள்வோம். இனிமையான வசனம் பேசுவோம். விரதத்தில் உறுதியாக இருப்போம். 4 வகையான தானம் செய்வதற்கு எண்ணம் எங்களுக்கு இருக்கட்டும். அடுத்தது படிக்கட்டுங்களா? என்ன படிக்கிறாங்களா?
படிச்சிருங்கக்கா.
சரி. ஹே பகவான், எதுவரை எங்களுடைய பிறவி சுழற்சி விடுபடாதோ அதுவரை தங்களுடைய கர்மக்ஷயத்திற்கான முயற்சி, அனந்த சுகம் அடைவதற்கான குறிக்கோள், தங்களுடைய சாந்தமான வடிவம், பயன் தரும் வசனம், வேதராக பரிணாமம், கேவல ஞானம் மூலம் ஆன்ம நன்மை செய்யும் எண்ணம் எங்களுக்கு பிறவிதோறும் கிடைக்கட்டும். இதுவே எங்களுடைய இறுதி வேண்டுதலாகும். எங்களுடைய இதயம் தங்களுடைய பாதத்தில் ஆழ்ந்திருக்கட்டும். விரைவில் பிறவி வெல்லும் பாவனை அமையட்டும். இதுவே எங்களுடைய பிரார்த்தனையாகும். இதுவே எங்கள் அனைவருடைய பிரார்த்தனை ஆகும். இது லகு ஸ்ராவக பிரதிகரணம் சம்பூர்ணம். நமோ ரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிர்யானம், நமோ உவச்சாயானம், நமோ லோயே சப்பசாகூனம். நன்றிங்க. ஆயத்தமைக்கு.
நன்றிங்கக்கா. லகு சிராவக பிரதிகரணம் வாசித்த இரட்டைப்படை சகோதரிகள் அனைவருக்கும் மிக்க நன்றி.
அடுத்தது என்ன?
அடுத்த நிகழ்வு பக்தி செய்து வணங்குதல். இதனை வழங்கிட மஞ்சப்பட்டு பூர்வீகமாக கொண்டு சென்னையில் வாசம் செய்யும் சகோதரி வைஜெயந்தி மாலா கலைமணி அவர்களை அன்புடன் அழைக்கிறேன். வாருங்கள் சகோதரி.
அழைத்தமைக்கு நன்றிங்க. அவங்க இவங்க படிக்கிறாங்க கேளுங்க, சரஸ்வதி ஆனந்த்.
சரஸ்வதி அக்கா படிக்கிறீங்களா கூட?
மாட்டியார் பாட்டு.
படிக்கிறேன்.
படிக்கிறீங்களா?
சரிங்க.
படிக்கிறாங்களாம்மா?
படிக்கிறாங்களா? அவங்க வராங்களா? ஓதலவாடியை பூர்வீகமாக கொண்டு ஓதலவாடியில் வாசம் செய்யும் சரஸ்வதி ஆனந்தன் அவர்களையும் அன்புடன் அழைக்கிறேன். இருவரும் பக்தி செய்து வணங்குதலை சிறப்பாக.
அழைத்தமைக்கு நன்றிங்க.
நன்றி.
பக்தி செய்து வணங்குதல். நமோ அரகந்தானம், நமோ சித்தானம், நமோ ஆயிரியானம், நமோ உபஜாயானம், நமோ லோய சப்பசகுணம். ஜினாலயம் திரிலோகேஷு அதோ மத்திய ஊர்த்தவயோ ஜினபிம்பாவி வந்தேகம் காரணாஞ்ச திரிகாலகே கோமல கதலிபத்திரம் ஸ்படிகம் பாவர்க்க நீலாபம் பாவர்க்க ஹேம நீலாபம் பஞ்ச பரமேஸ்வரி வர்ணம் பாவனாம் பவ விநாசனாம் சதுசதி தீர்த்தேசான் சதுர்கதி நிவர்த்தையே. விஷவாதி மகாவீர பர்யாந்தான் பிரம்மாண்யம் யகம் சர்வா சித்திக்கு மேல் 12 யோசனை உயரம் சென்ற அளவில் தெற்கு வடக்கு 7 கைரி அகலமும் கிழக்கு மேற்கு ஒரு கைரி அகலமும் உள்ள 8வது பிருத்திவின் நடுவில் 8 யோசனை உயரமும் 45 யோசனை பரப்பளவு உள்ளதும் ஐப்பசி பிறை போன்ற சித்த சிலையில் 170 தர்ம கண்டங்களில் உள்ள ஜெயின வம்சத்து சிராவக ஜனங்கள் தவங்களை கை கொண்டு தவ பிரபாவத்தால் கர்மச்சயம் செய்து வீடு பேறு அடைந்து உயர்ந்த அவகான சித்தர் 525 வில் உயரமும் தாழ்ந்த அவகான சித்தர் 7 முழ உயரமும் நடுத்தர அவகான சித்தர் நானா விதங்களாகவும் இருக்கும் சித்த பரமேஸ்வரிகளுக்கும் முக்கால மூவுலக பவ்ய ஜனமகித 720 தீர்த்தங்கருக்கும் பஞ்சமேரு சதுஷ்கோண விதேக கஷேத்திரத்தித வித்தியாயமான சமவசரணாதி விபுஷாதி கேவல ஞான சம்பன்ன நேத சீமாந்தரர் முதல் அஜித்த வீரியர் வரை 20 தீர்த்தங்கருக்கும் நந்தீஸ்வர தீப பஞ்சமேரு சதுதிசாவர அக்ரித்ம ஜினாலய ஜினபிம்பங்களுக்கும் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. அடுத்து படிக்கிறீங்களா?
படிக்கிறேங்கம்மா.
படிங்க.
பரத பாகுபலி பவ்ய ஜன அஸ்தாவலம்பித தசலக்ஷ்ண தச தர்மோபியோ சோடச பாவனா நாகாரணேபியோ ஜினகுண சம்பந்த முக்திபத காரண ஸ்வரூபாய பஞ்சமகாவிரத பஞ்ச சமிதி த்ரிகுப்தி த்ரியோதச சாரித்ராச்சாரேபியோ பஞ்சாஸ்திகாய ஷட் திவ்ய நவ பாத்திர அத்தியாசதான தியாகானுஷ்டிதாய புரோஷ தோத்யோதனாய சர்வதோஷ பிராய்ச்சித்தோபியோ ஞானாவரதானி மூலோத்திர உத்ரோத்திர பிரதிக்ரி கர்ம ரஹிதாய அநேக சங்கட சம்சார துக்க நிவாரணாய ஸ்ரீ கைலாசகிரி சம்மேதகிரி சம்பாபுரி பாவாபுரி பூஜ்யந்தியகிரி சத்ருஞ்சியகிரி கஜபந்தா மங்கி துங்கி தாரங்காதி பரிநிர்வாண பூமி சித்த சேத்திர சித்தவரக்கூட சித்த சமூகங்களுக்கும் 8,56,97,481 அக்ருதிம ஜினாலயங்களுக்கும் ஸ்ரீ ஆதி பகவான் உயரமாகிய 500 வில் பிரமாணமாகி கிழக்கு முகம் நோக்கி பரியசங்கானமாய் அமர்ந்திருக்கும் 925,53,27,948 அக்ருதிம ஜின பிம்பங்களுக்கும் அனந்த எண்ணிக்கையுடன் கூடிய சித்த பரமேஷ்டிகட்கும் திரிகரண சுத்தியாக மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்தானந்தவாரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. அம்மா படிங்கம்மா.
28 மூலகுணமும் 36 உத்தரகுணமும் 18,000 சீலாச்சாரமும் 84 லட்ச குணவிரதமும் 100 கோடி மகாவிரதமும் கொண்ட சப்தரிசி சம்பன்னருமான கனகராதி பரம தேவர்களுக்கும் 42 பரமாதங்களை தரித்த திரையோதசகிரி நிறைந்த மகாமுனிகட்கும் 8,99,99,997 சர்வசம்மத்தருக்கும் நித்திய தூய மனம் மொழி மெய்யுடன் மூவேளைகளிலும் மூவலம் வந்து அனந்த அனந்தவாரம் நமோஸ்து நமோஸ்து நமோஸ்து. ஓ நமோ அரகந்தானம் நமோ சித்தானம் நமோ ஆயுர்யானம் நமோ ஓஜாயானம் நமோ லோய சர்வசாகோணம். இந்த வாய்ப்பு கொடுத்த நெறியாளர் அவர்களுக்கும் அழைத்து மிக்க சுமதி பாஸ்கரன் அவர்களுக்கும் நன்றி.
நன்றிங்கம்மா.
வாய்ப்பளித்த வைஜெயந்தி மாலா அவர்களுக்கும் அழைத்த சுமதி அம்மா அவர்களுக்கும் நன்றி.
நன்றிங்கம்மா. பக்தி செய்து வணங்குதலை சிறப்பாக வழங்கிட்ட சகோதரி வைஜெயந்தி மாலா கலைமணி அவர்களுக்கும் சகோதரி சரஸ்வதி ஆனந்தன் அவர்களுக்கும் என் ஜாத நன்றி மலர்களை குழுவின் சார்பாகவும் என் சார்பாகவும் அளிக்கிறேன். அடுத்த நிகழ்வு பக்தி பயிலல். நம்ம நந்தீஸ்வரர் நம்ம படிக்கிறீங்க.
படிச்சு வாசிச்சு முடிச்சாச்சுமா.
இப்ப என்ன இன்னைக்கு என்ன படிக்கலாம்?
ஜி கே ஜி ஜி தான் கேட்கணும்.
ஜி சொல்லுங்க ஜி, இன்னைக்கு என்ன படிக்கலாம்? கேக்குதுங்களா ஜி?
ஜி உங்க மைக் ஆன் ஆகுது, ஆனா நீங்க பேசுறது கேட்கலைங்க ஜி.
இல்லையே, ஆஃப் ஆயிடுச்சு.
உலக நன்மை வேண்டுதலோடு நிறைவு செய்து நந்தீஸ்வர பக்தியின் கருத்துரை மட்டும் வாசிக்கலாம். இருவர் மட்டும் அனைத்து ஸ்லோகத்திலையும் வாசிக்கலாம். ஸோ ஆட் நம்பர் ஈவன் நம்பர் வரும்போது அதை ஒருத்தவங்க, ஆட் நம்பர் ஒருத்தவங்க, ஈவன் நம்பர் ஒருத்தவங்க வாசித்து இது பண்ணலாம்.
சரிங்க.
லைவ் கட் பண்ணிடலாம்.
சரிங்க. உலக நன்மை வேண்டல். திங்கள் மும்மாரி பெய்க, திருவரம் வளர்க. திங்கள் மும்மாரி பெய்க, திருவரம் வளர்க. செங்கோல் நன்கி நீரரசன் நாள்க, நாடெல்லாம் விளைக. மற்றும் எங்குல அறத்தினோரும், எங்குல அறத்தினோரும் இனிதூழி வாழ்க. எங்கள் எங்குல அறத்தினோரும் இனிதூழி வாழ்க. எங்கள் புங்கவன் பயந்த நன்னூல் புகழுடன் பொலிக மிக்கே. எங்கள் புங்கவன் பயந்த நன்னூல் புகழுடன் பொலிக மிக்கே, புகழுடன் பொலிக மிக்கே. Jinakanchi Sevadal committee நடத்தும் இந்த மூன்றாம் கால சாமாயத்தில் கலந்து கொண்டு தீபாரத்தி, லகு சுராக பிரதிக்கிரமணம், பக்தி செய்து வணங்குதல் அனைத்தையும் வழங்கிட்ட அனைத்து சகோதரிகளுக்கும் மிக்க நன்றி. ஜெய் ஜினேந்திரா. சம்யக் தர்ஷனம். மீண்டும் நாளை காலை சாமாயத்தில் அனைவரும்.